சிவா திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சௌமிய காமாட்சி அம்பாளுடனுடைய ஶ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம், வெங்காடு கிராமம். இந்த ஆலயத்துக்கு இன்றைக்கி சிவநேயம் தொண்டு அறக்கட்டளை சார்பாகவும் ஸ்ரீ தாண்டீஸ்வரி உடனுடைய ஸ்ரீ தாண்டீஸ்வரர் ஆலயத்தின் சார்பாகவும் உழவார திருப்பணி செய்ய வந்தோம். இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா சுவாமிங்கள்லாம் வந்து விக்கிரகங்கள்லாம் வந்து ரொம்பவும் அழுக்கான நிலையில் இருந்தாங்க. அவங்களாம் சுத்தப்படுத்துறதுக்காக நம்ம வந்திருக்கோம். இந்த ஆலயத்தில் பால விநாயகர், பாலமுருகர், நந்தியம்பெருமான், அம்பாள், தந்தைன்னு எல்லாரோடைய விக்கிரகமும் இருந்தது. எல்லாரோட விக்கிரகத்தையும் சுத்தப்படுத்துறதுக்காக நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறோம். நம்ம கூட பார்த்திங்கன்னா நமக்கு உழவார டீம்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து நம்ம உழவார பணி பண்ண ஆரம்பித்தாச்சு. சுவாமியை சுத்தப்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அடியேன் எப்பிறவில் செய்த புண்ணியமோ இப்பிறவில் இந்த பாக்கியம். எங்கள் அம்மா சிவசெல்வி அம்மா அம்பாளுக்கு ஆனந்தமாக அம்பாளை சுத்தப்படுத்திட்டு அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்காங்க, சுத்தப்படுத்திகிட்டு இருக்காங்க. எங்கள் குருநாதர் சிவ விமலா அம்மா நந்தி பெருமானுக்கு ஆனந்தமாக செய்கிறாங்க. நந்தி பெருமான் தான் அம்மாவுக்கு நிறைய வேலை வாங்கிட்டார். ஏன்னா ரொம்ப ரொம்பவும் அழுக்காக இருந்தாங்க. சுவாமியோட விக்கிரகம் ரொம்ப அழுக்கான மே நிலையில் இருந்தது. சுத்தப்படுத்தி முடிச்சுட்டு சுவாமிக்கு எண்ணெய் காப்பு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். எண்ணெய் காப்புலாம் வச்சு முடித்த உடனே சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு வரணும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். என்ன இதுனா இந்த பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்குன்னு தெரியல. இது எப்படி சொல்கிறது, என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. பாலமுருகர் அம்மா, அம்மாவோட திருமேனிலாம் ரொம்ப இதுவாக இருந்தாங்க. எல்லோரும் சுத்தப்படுத்திட்டு விநாயகர் பெருமான் சுத்தப்படுத்தி அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி முடிச்சிட்டோம். சுவாமி ஏகாம்பரேஸ்வரர் நல்லா ஏகபோகமாக இருக்கார். அம்மா சௌமிய காமாட்சி அம்பாள் நல்ல ஒரு அழகி. பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்து சுவாமி பார்த்துட்டு போங்க. பாலகணபதி நல்லா இருக்கார். விநாயகர் பெருமான், பாலமுருகர். சந்தோஷமாக இருந்தது இன்றைக்கி இந்த பணி செஞ்சது. நல்லா சுத்தப்படுத்தி முடித்து நல்ல ஒரு ஒரு ஆனந்தமான ஒரு செயல். இது எத்தனை பேருக்கு கிடைக்கும் என்ன சொல்கிறது, சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. உங்களை அருகாமையில் எதனா ஒரு ஆலயம் இந்த மாதிரி சுவாமி சுத்தப்படுத்துகிற பணி இருந்தால் சிறியனுக்கு தெரிவிங்க. நம்ம வந்து அதை பண்ணி கொடுக்கலாம். அப்பாவுடைய கருணை, அப்பாவுடைய வாய்ப்பு, அப்பா தர பாக்கியமாக அதை நினச்சிக்கிறோம். இங்கே உட்காந்துட்ருக்காங்க பாருங்கள், இவங்க தான் நம்முடைய உழவார பணிக்கான டீம். செல்வி அம்மா, சித்ரா அம்மா, விமலா அம்மா, குழந்த லித்திகா, அங்கே ஒரு நாலு ஒரு குழந்த, ஒரு மூணு அடியார் வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சிவா திருச்சிற்றம்பலம்.